நதி எப்படிங்க உருவாகுது? இதுவே வட இந்தியால போய் கேட்டோம்னா கங்கா, யமுனா, பிரம்மபுத்திரா நதியெல்லாம் எப்படி உருவாகுன்னா இமயமலையில் இருக்கிற பனி மலைகள் உருகி நதியா ஓடுதுன்னு சொல்லி ஈஸியா நம்ம எல்லாமே சொல்லிடுவாங்க. ஆனா தென்னிந்தியால நம்ம அந்த மாதிரி எந்த விதமான பனிமலைகள் எல்லாம் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம ஊர்ல இருக்கிற ஆறுகள்ல தண்ணீர் ஓடிட்டு இருக்கு? அதுக்கு காரணம் மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மலையோட உச்சியில ஒரு ஓங்கி உயர்ந்து வளர்ந்த மரங்கள் இருக்காது. அங்க வந்து ஒரு படர்ந்த ஒரு புல்வெளிகள் தான் இருக்கும். நம்ம தென்மேற்கு பருவமழை பெய்யற காலங்கள்லையும் மழை எப்பெல்லாம் மழை பெய்யுதோ ஒரு ஸ்பாஞ்ச் எப்படி தண்ணியை புடிச்சு வச்சுக்குதோ அந்த மாதிரி அந்த புல்வெளிகள் எல்லாமே அந்த தண்ணியை புடிச்சு வச்சுக்குதுங்க. அடுத்த மழை நின்ற பிறகு திவலை திவலையாக அதை விட உயரம் குறைவான அடுத்த மலைக்கு அந்த தண்ணியை பூரா பாஸ் பண்ணுது. அடுத்த மலை இரண்டாவது கட்டத்துல என்ன இருக்குன்னா அடர்த்தியான மரங்கள் இருக்கும். அந்த மரங்கள்ல இருக்கிற இலைகள் தழைகள் எல்லாமே விழுந்து விழுந்து அந்த இடத்துல நீங்க மண்ணை பார்க்கணும்னா கூட கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு அடி அந்த இலைகளை எல்லாம் விளக்குனாதான் அந்த மண்ணையே நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து நீர் ஆவியாகிறதுக்கும் வழி இல்லை, இங்க நீர் வழிஞ்சு போறதுக்கும் வழி இல்லை. எல்லா நீருமே அந்த மண்ணுக்குள்ள அப்படியே ஸ்டோரேஜ் ஆயிக்குது. அப்ப இங்கிருந்து மரங்களுடைய வேர்கள் வழியாகவும் பாறை இடுக்குகள் வழியாகவும் அதை விட தாழ்வா இருக்கிற அடுத்தடுத்த மலைக்கு அனுப்புதுங்க. வர்ற நீர் எல்லாமே சின்ன சின்ன ஊற்றுகளா அங்கங்க உருவாகுது. பல நீர் ஊற்றுக்கள் வந்து நீர் ஓடையா மாறுது. பல நீர் ஓடைகள் வந்து ஒரு அருவியா மாறுது. பல அருவிகள் வந்து பல சிற்றாறுகளா மாறுது. அப்படி பல சிற்றாறுகள் ஒன்னா சேர்ந்துதான் காவிரி ஆறும், தாமிரபரணி, அமராவதி, கோதாவரி இந்த நதிகள் எல்லாமே இப்படித்தாங்க உருவாகுது.